Roobam T V நேயர்களுக்கு வணக்கம். சம வேலைக்கு சம ஊதியம், புத்தாண்டு தினத்திலும் ஓயாத ஆசிரியர்களின் போராட்டம். சென்னையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோரை குண்டுகட்டாக கைது செய்தனர். சமவேலைக்கு சம ஊதியம் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி சென்னை எழும்பூரில் ஏழாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த இடைநிலை ஆசிரியர்களை போலீசார் கைது செய்தனர். இதனால் போலீசாருக்கும் ஆசிரியர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பணியில் சேர்ந்த ஆசிரியர்களுக்கு நிலவும் மூணாயிரத்தி நூத்தி எழுபது என்ற அடிப்படை ஊதிய முரண்பாட்டை கலைக்க வேண்டும் என்பதே இவர்களின் பிரதான கோரிக்கை. கடந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் கல்வித்துறை அலுவலகங்களை முற்றுகையிட்டு வரும் இவர்களை போலீசார் கைது செய்து திருமண மண்டபங்களை அடைத்து வருகின்றனர். தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வரை பள்ளிகள் திறந்திருந்தாலும் போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர்.